Tamil Media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தற்போது இந்த பிரச்சார காலத்துல ஒடிசால போயிட்டு மோடி அவர்கள் ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு கருத்தை வந்து கூறியிருக்காருங்க சார். அதாவது தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஒடிசா மக்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு நல் உறவை வந்து உடைக்கிற மாதிரி ஒண்ணு பேசியிருக்கிறாரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஒரு மாநிலத்துக்கு போகிற போது அந்த மாநிலத்தினுடைய சிறப்புகளை பாராட்டி பேசுவது என்பது எல்லா அரசியல்வாதிகளுக்குமே வழக்கமான ஒன்று தான். எந்த ஊருக்கு போகிறாங்களோ அந்த ஊர் ரொம்ப சிறந்தது, அந்த உலகத்திலே சிறந்த நகரம் வந்து இந்த நகரம் தான், இதெல்லாம் பல வீர வரலாறுகளை கொண்டது அப்படின்னு உசுப்பேத்தி விடுறதுங்கிறத ஓட்டு போட வைக்கிறதுக்காக சொல்கிற வழக்கமான ஒரு உத்தி தான். ஆனால் ஒரு மாநிலத்துக்கு போய் இன்னொரு மாநிலத்தை பற்றி தப்பாக பேசுறதுன்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ நம்ம பழகுற ஆளுகளையும் சில பேர் என்ன பண்ணுவானா, நம்மளோட நல்லா பேசிகிட்டே இருப்பான், அங்கிட்டு போனால் நம்மளை பற்றி போட்டு கொடுப்பான் சில பேர். இது மாதிரி சல்லித்தனமான வேலைகள் செய்கிறத ஒரு நாட்டினுடைய தலைமை அமைச்சர் செய்துட்டு இருக்காரு. அவர் உத்தரப்பிரதேசத்தில் போய் என்ன செஞ்சார்? தென்னிந்தியாவில் இருக்கிறவங்களாம் உங்களை பற்றி தப்பாக பேசுகிறாங்க, தவறாக நினைக்கிறாங்க, நீங்கள் பானிபூரி விற்க வர்றதா சொல்கிறாங்க அப்படின்னு ஒன்றை கிளப்பி விடுறாரு. அங்கே போய் வட மாநிலங்களில் போய் வடமாநில தொழிலாளர்கள் இங்கே வர்றான், அவன் பாதுகாப்பாக இருக்கான். மோடிக்கு ஓட்டு போட்டுட்டு அங்கே பொழைக்க முடியாமல் ஸ்டாலினுடைய திராவிட மாடல் ஆட்சியில் வந்து இங்கே வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். ஏதோ சிங்கப்பூருக்கு போகிறது மாதிரி ஜப்பானுக்கு போகிறது மாதிரி அவன் இங்கே வந்துக்கிட்டு இருக்கான். எங்கே என்ன வேலைக்கு வர்றான்? சாதாரண பாட்டாளி வேலைக்கே வர்றான். அவர்கள் இங்கு பாதுகாப்பாக உணர்கிறார்கள். இங்கே வந்து வேறுபாடுகள் கிடையாது, துவேஷங்கள் கிடையாது, இன அடிப்படையிலான மோதல்கள் கிடையாது, வேறுபாட்டு தன்மைகளும் கூட கிடையாது. அதனால இது பாதுகாப்பாக இருக்கணும்னு இங்கே வர்றாங்க. யாருமே இவர்களை இழிவாக கருதுனதே கிடையாது. ஆனால் அப்படி ஒரு கருத்தை வந்து அவர் போய் என்ன செய்றாரு, வட மாநிலங்களில் வந்து தேர்தல் பிரச்சாரங்களில் மோடி வந்து பேசுகிறாரு. அப்போ அவ்வளவு தூரத்துக்கு வட மாநில தொழிலாளர்கள் மீது அக்கறை இருக்கிறவர் பத்தாண்டு கால ஆட்சியில் அவர்களுக்கான வாழ்வாதாரத்தை உருவாக்கி கொடுத்துருக்கலாம்ல. நீங்கள் ஒரு தொழிற்சாலையை கட்டினா ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலை கிடைக்கும், கல்விச்சாலையை கட்டினா பல பல தலைமுறைக்கு படிப்பு கிடைக்கும். கோயிலை கட்டி வைக்கிறீங்க, வாசல்ல கொஞ்சம் பிச்சைக்காரன் உட்காருவான், பக்தருங்கிற பேரில் உள்ளே போகிறவங்க கொஞ்சம் பேர் காணிக்க கொடுப்பான், உள்ளேயும் உள்ளேயும் கொஞ்சம் பேர் வாங்குவான், வெளியிலையும் கொஞ்சம் பேர் கையேந்துவான். ரெண்டு தானே நடக்கும் நடுவில். அதனால நாட்டினுடைய வளர்ச்சிக்கு என்ன பங்கு இருக்க முடியும்? தனிப்பட்ட, அதாவது கடவுள் நம்பிக்கை என்பது தனிப்பட்ட விஷயம். ஒருத்தருக்கு தனி மனிதனுக்கு சமய நம்பிக்கைகள், கடவுள் நம்பிக்கை இருக்கலாம். ஒரு அரசாங்கம் மத நம்பிக்கை கொண்டதாக இருக்கக்கூடாது. தனிநபருக்கு இருக்கலாம். தனிநபர் கோயிலுக்கு போறது என்பது வேறு, தனிநபர் வழிபாடு செய்வது என்பது வேறு. ஒரு அரசாங்கம் அந்த மதவாத கோட்பாட்டை தன்மையப்படுத்தி கொண்டா எல்லாருக்குமான அரசாங்கம் இது. நூத்தி நாற்பது கோடி பேர் இருக்காங்க, தொண்ணூறு கோடி பேர் அதுல வாக்காளர்களா இருக்கிறாங்க. அப்ப மூன்றில் இரண்டு பங்கு பேர் வந்து உங்களுக்கு வந்து வாக்களிச்சிருக்கிறாங்க. அல்ல மூன்றில் ஒரு பங்காவது உங்களுக்கு வாக்களிச்சிருக்கிறாங்க. நீங்க இப்ப ஸ்டாலின் வந்து தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சரா இருக்கிறாரு, அவர் திமுகவின் முதலமைச்சரா இல்ல அனைத்து தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்குமான முதலமைச்சரா?
ஏடிஎம்கே காரனுக்கு அவர் தானே முதலமைச்சர். ஏடிஎம்கே காரனுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் அப்படி கிடையாது.
அனைத்து தமிழ்
ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும்போது திமுக காரனுக்கெல்லாம் யார் முதலமைச்சர்?
எடப்பாடி பழனிசாமி.
எடப்பாடி தான். அப்ப நீங்கள் கட்சியின் வழியாக தேர்ந்தெடுக்கப்படலாம், அதிகாரத்துக்கு வரலாம். அதிகாரத்திற்கு வந்ததற்கு பின்னால் நீங்கள் ஒரு சார்புடையவராக இருக்கக்கூடாது. வழக்கறிஞர் தானே நீதிபதி ஆகிறாரு. நீதிபதி வந்து சார்பு நிலை எடுக்கக்கூடாது. எதிர் சரி தப்பு அதுக்கு தானே ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கணும். அது மாதிரி தான் இதனுடைய நிலைப்பாடம். இவர் என்ன செய்யறாரு? போய் ஒவ்வொரு மாநிலமாக போய் ஒடிசால போய் என்ன சொல்றாரு? இங்க இருக்கக்கூடிய பூரி ஜெகநாதர் ஆலயத்தோட சாவியை ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் பேரை சொல்லி பாண்டியன்கிறவர், மதுரைக்காரர் பாண்டியன்கிறவர் அந்த சாவி எடுத்துட்டு போயிட்டாரு. எனக்கு என்ன குழப்பமா இருக்குன்னா, அந்த சாவி எடுத்துட்டு போய் அவர் என்ன செய்வார்னு எனக்கு தெரியல அது வரைக்கும். வெறும் சாவியை கொண்டே அவர் என்ன பண்ண போறாரு? இது ஒரு தவறான கருத்து. இது ஒரு ஒருத்தர் அந்த அவர் வந்து என்ன பண்ணா, அந்த பிஜு ஜனதாதளம் என்கிற கட்சியில போய் அவர் சேர்ந்துட்டாரு. அது இவருக்கு பிடிக்கல. எதிர்கட்சிக்காரனை விமர்சிக்கிறோம் என்கிற பேர்ல அவன் சாவி எடுத்துட்டு போயிட்டான்னு சொல்றது என்ன வகையான நியாயமா இருக்க முடியும்? இதெல்லாம் ஒரு அவதா அவதூறு பிரச்சாரம். ஆதாரங்களே இல்லாத அவதூறுகளை பேசுவதன் மூலமாகத்தான் தனக்கு வாக்கு கிடைக்கும் என்று இந்த நாட்டினுடைய ஒரு தலைமை அமைச்சராக இருக்கிறவர், பிரதமராக இருக்கிறவர் நம்புறாருன்னா, சட்டியில இருந்தால் தானே அகப்பையில வரும்பா. செய்த சாதனைகளை சொல்வதற்கு வாய்ப்பில்லையே. இப்போ தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு என்ன சொல்றாரு? நான் என்ன சாதித்தேன்னு சொல்லும்போது அவர் என்ன சொல்றாரு? நான் காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தேன். பசித்திருக்கிற குழந்தைகள், அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய தொழிலாளர் வீட்டு பிள்ளைகள் காலை உணவு கிடைக்காம இருக்கிறவர்களுக்கு நான் உணவு தருவதற்கான திட்டத்தை செய்தேன் அப்படிங்கிறாரு. இது ஒரு மனிதாபிமான திட்டம். குழந்தைகள் உடனே பசியோடு இருக்கக்கூடாது என்று நினைப்பதற்கான மனிதாபிமான திட்டம். இந்த திட்டத்தை நான் வந்து பின்பற்றுகிறேன்னு கனடாவில் அறிவிக்கிறான். கனடாவினுடைய கல்வித்துறையில இது ஒரு சிறந்த திட்டம்னு பாராட்டுறான். இப்படி சாதனைகளை செய்வதன் வழியாக வாக்கு கேட்பதற்கு பதிலாக மகளிர் உரிமை தொகை கொடுக்குறோம், கல்லூரி மாணவர்களுக்கான தொகையை கொடுக்குறோம், அவர்களுக்கான கல்விக்கான பாதுகாப்பை வழங்குறோம், மாவட்டந்தோறும் மருத்துவக் கல்லூரியை உருவாக்கியிருக்கோம் என்று சொல்வது ஒரு சாதனை. அதுக்கு பதிலாக இப்ப ராமர் கோயில் கட்டிட்டோம், அடுத்து வந்து நாங்கள் சீதை கோயில் கட்ட போறோம், அப்ப நீங்கெல்லாம் யாரு, நீங்கெல்லாம் எந்த கோஷ்டி அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. நீங்கள் அரசு நிர்வாகம் சார்ந்தவர்களா, கோயில் கட்டுமான பிரிவா? நீங்கெல்லாம் கோவிலை ஊர் ஊரா போய் கோயில் கட்டுறவங்களா நீங்க? இப்போ திருவிழாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்லையும் திருவிழாவுக்கு ராட்டினம் சுத்துறவங்க இருப்பாங்க. இந்த ஊர்ல ராட்டினம் சுற்றுவாங்க, சுத்திட்டு அந்த திருவிழா முடிஞ்சிடும், சித்திரை திருவிழா முடிஞ்சிருச்சு அப்படின்னோன்னா அடுத்து பொருட்காட்சி வந்து இங்கே போட்டிருக்கான், எங்கே மெட்ராஸில் தீவுத்திடலில் போட்டான், அதனால மதுரை வைகை ஆற்றுல வந்து ராட்டினம் சுற்றுனவன் என்ன பண்ணுவேன், ராட்டினத்தை எடுத்துட்டு போய் இங்கே தீவு திருவிழா சுற்றுறதுக்கு வந்துடுவேன். இப்போ ஊர் ஊராக வேடிக்கை காட்டுறவங்க இருக்கிறாங்கல்ல, ஒரு சர்க்கஸ் கம்பெனியுடைய ஒரு மே ஒரு ஆளு மாதிரி தான் இருக்கிறாரு மோடி. பல சாகசங்களை, பல வித்தைகளை, ஏமாத்து வேலைகளை சொல்லி பார்க்குறாரு. திடீர்னு வந்து பாகிஸ்தான் வந்து நம்ம மேலே வந்து ப பயங்கர இதாக இருக்குது, பாகிஸ்தானில் இருக்கிறவன் பூரா வந்து ராகுல் காந்தி தான் பிரதமர் ஆகணும் அப்படின்னு சொல்லி விரும்புகிறான். யாரோ ஒரு முன்னாள் அமைச்சர் ஒரு எக்ஸ் தளத்தில் ட்வீட் பண்ணியிருக்காரு, அவ்வளோதான்.
அவர் சொல்லிட்டா எல்லாரும் ஓட்டு போட்டுருவாங்களா? இது ஒரு யதார்த்தத்துக்கு புறம்பான விஷயம். ஒவ்வொரு தனிநபருடைய கருத்துக்கும் இப்போ நீங்கள் இங்கேருந்து வந்து ஒரு சமூக வலைதளத்தில் ஒரு கருத்தை வெளியிடுறீங்க எக்ஸ் தளத்தில், ஒரு ஆஸ்திரேலியாக்காரன் வந்து டிக்குன்னு ஒரு கிளிக் ஒரு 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 லைக் பட்டன் அமைக்கி விட்டுறான்னு வச்சுக்கோங்க. ஆஸ்திரேலியாக்காரனுக்கும் இவங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? சர்வதேச தொடர்பா ஏதாவது வந்து சூழ்ச்சி செய்ய போகிறார்களா? கடலை வந்து ஏதாவது கவுத்த கவுத்த போறாங்களா? கப்பலை எடுத்துட்டு போக போறாங்களான்னு சொன்னா இது என்ன என்ன வகையான அபத்தமான விஷயம்? இன்னைக்கு உலகம் வந்து ஒரு ஒற்றை கிராமமாக சுருங்கி விட்டது. ஒருவருடைய கருத்தை இன்னொருவர் பார்ப்பதற்கான வாய்ப்பு இன்னைக்கு இருக்கு. இதை வந்து இவர் என்ன சொல்றாரு? சம்பந்தமே இல்லாத பொய்களை, ஆதாரமே இல்லாத பொய்களை. நான் என்ன சொல்றேன், உண்மையிலேயே வந்து அந்த பி கே பாண்டியன்கிறவர் சாவி எடுத்துட்டு போயிட்டாருன்னா என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அது ஒரு கேள்வி இருக்குல்ல. உண்மையானதுன்னா நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? ஒரு சாதாரணமா நீங்க போலீஸ்காரர்கிட்ட போலீஸ்காரர் வந்து நம்மளை ஹெல்மெட் போடலன்னு டபக்குன்னு சாவி எடுப்பார் தெரியுமா? சாவி எடுப்பார். ஏன் சாவி எடுத்த? நீ என் மேலே கேஸ் போடு, ஃபைன் போடு, உனக்கு எதுக்கு சாவி எடுக்கிறதுக்கு உனக்கு என்ன அதிகாரம் இருக்குது? சண்டை போடுறவங்க இருக்காங்களா இல்லையா? வழக்கறிஞர்களாக இருந்தால் எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது. சட்டம் தெரிந்தவர்கள்ட்ட போய் சட்டை பண்ண முடியுமா? இப்போ நான் என்ன சொல்றேன், ஒரு ஒரு மீறலை நீங்கள் சொல்றீங்க, ஒரு தவறை சுட்டி காட்டுறீங்க, அந்த தவறுக்கு என்ன தீர்வு? போகிற போக்கில் எதை வேணாலும் சொல்றதா? இப்போ மோடி வந்து வந்து பாண்டி பஜாருக்கு வந்தார். பாண்டி பஜாரில் வந்து அவர் போயிட்டே இருக்கும்போது அந்த நல்லி சில்க்ஸில் போகும்போது ஒரு பட்டுச்சேரி எடுத்துகிட்டு போயிட்டாருன்னு சொன்னால் ஒத்துக்குவீங்களா நீங்கள்? அதுக்கு ஆதாரம் வேணும்ல. இப்போ நான் சொன்னேன்னா என் மேலே என்ன பண்ணுவாங்க? மோடி மீது அவதூறு வழக்கு, இவர் வந்து அவதூறாக பேசிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்களே. அப்போ நல்லி சில்க்ஸில் வந்து போகிற போது பாஜக தலைவர்களில் ஒரு பத்து பேர் வந்து பட்டுச்சேலை திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னால் இதை நீங்கள் ஒப்புக்கொள்வீர்களா மறுப்பீர்களா? அப்போ எல்லாவற்றிற்கும் ஒரு ஆதாரம் வேணும். அப்போ நீங்கள் சாதாரண நபரும் இல்லை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மிக உயர்ந்த பொறுப்புல நீங்கள் இருக்கீங்க. அப்போ நீங்கள் ஒரு நிதானமான கருத்தை நீங்கள் சொல்லணும். அப்போ இந்த நிதானத்தை நீங்கள் எப்பொழுது தவற விட்டீங்க? நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலில் இப்படி பேசலை. அப்போ என்ன சொன்னீங்க? வளர்ச்சி இந்தியா, வல்லரசாக்க போகிறேன் அப்படின்னீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயும் நீங்கள் அதை சொல்லலை. ஏதோ ஒரு பெரிய இந்த நாட்டை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக போகிறது மாதிரி நீங்கள் சொன்னீங்க. இப்போ சொல்கிறதுக்கு பத்தாண்டு காலத்தில் உங்களுக்கு சாதனைகள் இல்லை. நீங்கள் செய்த எல்லா சாதனைகளும் தனிப்பட்ட ஒரு இருபத்தி ரெண்டு கோடீஸ்வரர்களை வளர்ப்பதற்கு பயன்பட்டது. அம்பானி, அதானி, டாடா பிர்லா மாதிரி கோடீஸ்வரர்களுக்கு, தனியார் நிறுவனங்களுக்கு, கார்பரேட் நிறுவனங்களுக்கு பதினாறு லட்சம் கோடியை வந்து நீங்க கடனை தள்ளுபடி செய்ததாக இருக்கட்டும், நிலக்கரி சுரங்கத்தை கொண்டு வந்து அதானிக்கு கொடுத்ததா இருக்கட்டும், விமான நிலையத்தை கொடுத்ததா இருக்கட்டும், அல்லது வந்து துறைமுகம், முந்துரா துறைமுகம் மாதிரி துறைமுகங்களை தனியாருக்கு நீங்கள் கொடுத்ததெல்லாம் மக்கள் நலன் சார்ந்ததாக ஒரு நாளும் சொல்ல முடியாது. இதை சொல்லுவதற்கு வெக்கப்பட்டுக்கிட்டு நீங்க என்ன சொல்றீங்க? அதிக பிள்ளை பெற்றுக் கொள்ளுகிறார்கள் ஊடுருவல்காரர்கள், ரெண்டு எருமை மாடு வைத்திருந்தால் ஒரு எருமை மாட்டை ஓட்டி கொண்டு விடுவார்கள், நீங்கள் நகை வைத்திருந்தால் கணக்கெடுத்து உங்களுடைய நகையை ஆட்டையை போடுவார்கள். இதெல்லாம் ஒரு பிரதமர் பேசுகிற பேச்சா?
இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கிறதா? அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்கள் தோல்வியை நீங்கள் உணர ஆரம்பித்து விட்டீர்கள். ஐந்து கட்ட தேர்தலிலும் உங்களுக்கு வாக்களித்தவர்களுடைய எண்ணிக்கை மிக குறைவாகிவிட்டது. நீங்கள் வெற்றி பெறவே மாட்டீர்கள் என்று நீ உங்களால் நியமிக்கப்பட்டவர்கள், உங்களுக்கு உங்களுக்கு தகவல் சொல்லுகிறவர்கள், உளவுத்துறையில் இருக்கிறவர்கள், ஊடகத்தில் இருக்கிறவர்கள்லாம் இந்த முறை இந்த மோடி வடை விற்காது, ஊசி போச்சு, அவர் இன்னும் பதினஞ்சு நாள் தான் இருக்கு பதவியை விட்டு போறதுக்கு என்பதற்கான கருத்துக்களை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால ரிட்டையர்ட் ஆக வேண்டிய ஒரு ஸ்டேஜ் வந்துருச்சுங்கிறத அவர் தெள்ள தெளிவாக சொல்றார்.
இந்த விஷயம் கூட இவ்வளவு பரபரப்பா ஏன் பேசப்படுதுன்னா சார், தமிழ்நாடோட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு தமிழ்நாடு மக்கள் நேர்மையற்றவர்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை வெளிப்படுத்துற மாதிரி தான் மோடி பேசியிருந்தாரு. அதனாலதான் ஸ்டாலின் அவர்கள் இந்த மாதிரி ஒரு கருத்தை தெரிவிக்கிறாரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
இல்லை, ஸ்டாலின் அவர்கள் அந்த ஆதாரமற்ற ஒரு பொய்க்கு கண்டனம் தெரிவிக்கிறாங்க. தமிழ்நாட்டு மக்களை வந்து நீங்கள் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு அதிகாரியை வந்து நீங்கள் திருடனை போல பேசுவதன் மூலமாக தமிழ் மக்களை அவமானப்படுத்துறீங்களே. ஆனால் தமிழ்நாட்டுக்கு வரும்போது என்ன சொல்றீங்க? நான் திருக்குறளை, நான் தமிழனாக பிறக்கவில்லையே என்று நான் இயங்குகிறேன், திருக்குறளை படிக்கவில்லையே அப்படின்லாம் சொல்றீங்கல்ல. திருக்குறள் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வரியவாத உன்னால் ஒப்புக்கொள்ள முடியுமா? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு திருக்குறள் சொல்லுது. பிறப்பினால் ஒருவன் உயர்ந்தவனாகவோ தாழ்ந்தவனாகவோ ஆகவே முடியாது. அவனுடைய செயல்களால் தான் ஒருத்தன் உயர்ந்தவனாக முடியும், தாழ்ந்தவனாக முடியுமே தவிர பிறப்பினால் ஒருவன் உயர்ந்தவனாக முடியாது, தாழ்ந்தவனாக. இது வர்ணாசிரம கோட்பாட்டுக்கு எதிரானது, சனாதனத்துக்கு எதிரானது. சனாதன ஒழிப்பை திருவள்ளுவர் எழுதியிருக்கிறாரு. நீங்கள் நீங்கள் வந்து உதயநிதி ஸ்டாலினை வந்து கண்டிக்கிறீல்ல, வழக்கு போடுறீங்களா சனாதனத்தை பற்றி பேசிட்டாருன்னு. சாதிய உயர்வுதா ஏற்றத்தாழ்வுகளை, சாதிய வன்கொடுமைகளை ஆதரிக்கிற ஒரு முறைக்கு பேர் தான் சனாதனம். இப்போ பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு சொன்னானா சனாதனத்திற்கு சவக்குழி தோண்டியாச்சு. அந்த ஒத்த வரியிலேயே முடிஞ்சு போச்சு, ஒரே அடி முடிஞ்சு போச்சு. இந்த பாம்பு பிடிக்கிறவன் என்ன செய்வான்னா, ஒரு மூலிகை மாதிரி ஒன்று வச்சிருப்பான், ஒரு ஒரு வேர் வச்சிருப்பான். அது கிட்ட கொண்டு போனோன்னா பாம்பு சுருண்டு விழுந்துரும். வர்ணாசிரமும் சனாதனம் வேறுபாடுகள் எல்லாவற்றிற்கும் திருவள்ளுவர் ஒன்று அடியில் அடிச்சிட்டாரு. இதை ஏற்றுக்கொள்வாங்களா பாஜக காரர்கள், சனாதனவாதிகள், ஆர்எஸ்எஸ்காரர்கள் ஒப்புக்கொள்வாங்களா? சரி, தமிழ் மொழி தான் எனக்கு சிறந்தது அப்படின்னு பேசுறீங்கல்ல, யாருமே நடைமுறையில் பயன்பாட்டிலே இல்லாத ஒரு மொழிக்கு ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தெட்டு கோடி சமஸ்கிருதத்துக்கு கொடுக்குறீங்க, பேச்சு வழக்கிலே இல்லாத மொழிக்கு. அதே தமிழ் மொழிக்கு நீங்க என்ன கொடுத்தீங்க? வெறும் எழுபத்தி நாலு கோடி கொடுக்குறீங்க.
அது கடவுள்கிட்ட பேசக்கூடிய பாஷையாமாங்க சார்.
ஆயிரம் ஆமா, கடவுள்கிட்ட பேசுற பாஷை. கடவுள் என்று ஒருவர் உண்மையிலேயே இருந்தால், அவர் கடவுளா உண்மையிலேயே கடவுள் என்று ஒருவர் இருந்தால் பாஜக காரர்கள் செய்கிற அட்டூழியத்தை கடவுள் ஏற்றுக்கொள்வாரா?
சாதாரண டைலாக்கா பேசுறீங்க. மீண்டும் வந்து காங்கிரஸ் கூட்டணி இந்தியா கூட்டணி வந்தால் ராமர் கோயிலுக்கு பாபர் பூட்டு போட்டுருங்க. இப்படி ஒரு பூட்டு கம்பெனி எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியல. என்ன பாபர் ஏதாவது பூட்டு கம்பெனி வச்சிருந்தாரா என்னன்னு நமக்கு தெரியல. பாபர் பேர்ல யாராவது பூட்டு கம்பெனி, திண்டுக்கல் பூட்டுலாம் எனக்கு தெரியல. பாபர் பூட்டுன்னு ஒரு பூட்டை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க பாஜக காரங்க. அப்புறம் வந்து என்ன சொல்றாங்க, அடுத்த துப்பாக்கூர் போய் புல்டோசர் வைத்து இடித்து விடுவார்கள். புல்டோசர் வச்சு இடிக்கிறது உங்க கலாச்சாரம் யா. நீங்க தான் மக்கள் குடியிருக்க தன்னுடைய தன்னுடைய குடிமகன் தன்னுடைய நான் மாநிலத்தில் குடியிருக்கிறவன் வீட்டில் போய் அவன் உனக்கு எதிரான போராட்ட களங்களில் ஈடுபட்டான் என்பதற்காக அவன் வீட்டை போய் புல்டோசர் வச்சு இடிக்கிறது. நான் பத்து பேருக்கு வீடு கட்டி கொடுத்தேன், நூறு பேருக்கு வீடு கட்டி கொடுத்தேன்னு சொன்னா அவன் ஆட்சியாளன். புல்டோசரை வச்சு நான் இடிச்சிட்டேன், நூற்றுக்கணக்கான பேரை வந்து நான் வந்து என்கவுண்டரில் வந்து கொலை பண்ணிட்டேன். இதெல்லாம் ஒரு ஆட்சியினுடைய பெருமிதமா? முதல்ல ராமர் வந்து நாங்கள் திரும்ப ஆட்சிக்கு வரலேனா மறுபடியும் அவர் குடிசைக்கு போயிடுவார். யார் இவர் மாளிகை கட்டி வாழ வச்சிருக்கிறாரா ராமரை? இவர் இல்லைன்னா ராமரே குடிசைக்கு போயிடுவாருன்னா அப்ப ராமரையே காப்பாற்றக்கூடிய தகுதி, ராமர் என்கிற கடவுளையே வாழ வைத்த ஒரு பெரிய ஆள் யாரு அப்படின்னா நாங்க தான் சொல்றான். இப்ப வந்து இதைத்தான் நான் சொல்றது, கடவுள் என்னை காப்பாற்றுவான்னு சொன்னா அவன் பக்தன், கடவுளையே நான் தான் காப்பாற்ற போறேன்னு சொன்னா அவன் சங்கி. பக்தர்கள் வேறு, சங்கிகள் வேறு. பக்தர்கள் எப்போதுமே என்ன செய்வான்னா பிறருக்கு தீங்கு செய்ய மாட்டான். அவன் அன்னதானம் கொடுப்பான், பிறருக்கு வந்து நீர்ப்பந்தல் வச்சு மோர்பந்தல் வச்சு சக மனிதர்களுக்கு கொடுப்பான். இன்னொருத்தனுக்கு தீங்கு செய்கிறவன் யாருமே பக்தனாக இருக்க மாட்டான். காலையில் எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு விபூதியெல்லாம் வச்சுட்டு நேராக போய் சர்ச்சு முன்னாடி நின்று பாதிரியாரை ரெண்டு தட்டு தட்டுவோன்னு சொல்கிறவன் பக்தராக இருக்க மாட்டான். அவன் சமூக விரோதி. பள்ளிவாசல் முன்னாடி போய் மேளத்தை கொட்டி ஏதாவது ஒரு கலவரத்தை உண்டாக்குவோம்னு சொல்கிறவன் பக்தனாக இருக்க மாட்டான். தன் வீட்டு குழந்தை வந்து சரி உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா சாயங்காலம் வந்து மாலை நேரத்தில் பள்ளிவாசலில் போய் ஓதி அந்த தண்ணி கொடுப்பாங்க, அதை கொஞ்சம் தெளிச்சா என் குழந்தை சௌரியமாயிரும் நம்பக்கூடியவன் தான் பக்தர். அங்கு தீ மூட்டுகிறவன் அங்கே போய் மேலே ஏறி கொடியை கட்டுறவன் இருக்கிறான்ல, அவன் பக்தன் கிடையாது, அவன் சங்கி. சங்கி என்பவன் வேறு, பக்தன் என்பவன் வேறு. சங்கிகள் தான் கலவரம் செய்வான். பக்தர்கள் ஒருவரோடு ஒருவர் அன்போடு இருப்பார்கள். அவர்கள் சக மனிதர்களுக்கு கிறிஸ்துமஸுக்கு அவன் கேக்கு கொடுப்பான், ரம்ஜானுக்கு ஒருத்தன் பிரியாணி கொடுப்பான், இவன் வந்து பிள்ளையார் சக்திக்கு சுண்டல் கொடுப்பான், கொழுக்கட்டை கொடுப்பான். அவர்கள் அன்பை பரிமாறிக்கொள்கிறவர்கள் பக்தர்கள். வம்புழுக்கிறவன் சங்கி. வம்புழுக்கிற சங்கிகளை வைத்துக்கொண்டு நீங்கள் இந்த இந்து மதத்தை இழிவுபடுத்துகிறீர்கள். பெரும்பான்மை இந்துக்களுக்கு எதிரான கட்சி பாஜக என்பதுல எந்த மாற்று கருத்தும் நமக்கு கிடையாது.
மோடி பேச்சுல ரெண்டு விஷயத்த பார்க்கலாம் சார். ஒண்ணு வந்துட்டு அந்த கோவிலோட பொக்கிஷத்தை தமிழ்நாடு மக்கள் திருடுறாங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா தமிழ் மக்கள் மீது ஏன் இந்த அளவுக்கு ஒரு வெறுப்பு பேச்சு மோடி வந்து தொடர்ந்து பேசிட்டு வராருங்க சார்?
மோடி சுடுகிற வடைகளை எல்லாம் மோடிக்கே திருப்பி கொடுத்து விடுகிறார்கள் தமிழ்நாட்டில்.
மூன்று சதவீத வாக்கு வங்கியை கூட தொட முடியாமல் நோட்டாவுக்கு கீழே நொண்டி அடிக்கிற வேலையை பாஜகவிற்கு தொடர்ந்து தமிழ் மக்கள் செய்கிறாங்க. தமிழ்நாட்டு மக்கள் அரசியல் விழிப்புணர்வு பெற்றவர்களாக இருக்கிறார்கள். கூட்டம் கூட்டமாக கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுகிறார்களே தவிர கூட்டம் கூட்டமாக போய் யாரும் பாஜகவிற்கு வாக்களிப்பதில்லை. ஏன் வாக்களிப்பதில்லை என்றால் பக்தி வேறு அரசியல் வேறு என்பதை அவர்கள் புரிந்து வைத்திருக்கிறார். லோக்கலில் ஒரு கவுன்சிலர் எலெக்ஷன் நடந்தால் கூட அந்த கவுன்சிலரு இந்த தெருவை சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு வேலை செய்வானா, சாக்கடை சுத்தம் செய்கிறதுக்கு வேலை செய்வானா, குடிநீர் ஆதாரத்துக்கு வேலை செய்வானா, இந்த ஊரினுடைய நலன்களை தெருவினுடைய நலன்களை பாதுகாப்பானா என்றுதான் பார்த்து தான் ஓட்டு போடுவார்களே தவிர அவன் கோயிலுக்கு போகிறானா சர்ச்சுக்கு போகிறானா என்று பார்த்து ஓட்டு போட மாட்டாங்க. அப்போ அரசியல் என்பது வேறு, பக்தி என்பது வேறு என்பதை, மதத்தை அரசியலிலே கலக்கக்கூடாது என்பதற்கு தமிழ்நாடு ஒரு முன்னோடி மாநிலமாக இருக்கிற காரணத்தினால அவருக்கு ஒரு வன்மம் இருக்கிறது. ஏன்னா வட இந்தியர்களை பூரா நம்மளால ராமர் பெயரை சொல்லி ஏமாற்ற முடிகிறது, தமிழ்நாட்டுக்காரனை ஏமாற்ற முடியவில்லை. ராமர் பெயரை சொன்னால் அவனுக்கு ராமசாமி, ஈவே ராமசாமி ஞாபகம் வந்து விடுகிறான். எத்தனை சாமியை சொன்னாலும் ஈவே ராமசாமி இருக்கிற காரணத்தினால சாமியின் பெயரால் இவர்களை ஏமாற்ற முடியவில்லை என்கிற ஏமாற்றம் மோடிக்கு இருக்கிறது.
அதனாலதான் தமிழ்நாட்டு மக்கள் மீது இப்படி ஒரு
தமிழ்நாட்டு மக்கள் மீது அவர்களுக்கு ஒரு தீவிர வன்மம் இருக்கிறது. ஏனென்றால் அவருடைய மாநில தலைவரே டெபாசிட் வாங்க மாட்டார் என்று அவன் கட்சிக்காரன் ஒருவன் கை கை கட்டை விரலை நறுக்கி கொண்டான். இன்னும் தேர்தலுடைய ரிசல்ட்டே வரல. உறுதியா நம்புறேன் அண்ணாமலை ஜெயிக்க மாட்டாரு அப்படின்னு நம்பி கட்டை விரலை வெட்டிக்கிறான் ஒருத்தன். இவ்வளவு நம்பிக்கை கொண்ட கட்சி தொண்டர்கள் இவர் எந்த கட்சியிலுமே கிடையாது. நம்ம கட்சி ஜெயிக்கவே ஜெயிக்காதுடா அப்படின்னு உறுதியா நம்பக்கூடியவர்கள் பாஜகவில் இருக்கிறாங்க.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியோட எஸ்பி வேலுமணிக்கு கருத்து வேறுபாடு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சின்ன ஒரு சலசலப்பு ஏற்பட்டுட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க உங்களோட கருத்து?
அப்படி ஒரு கருத்து வேறுபாடு இல்லை என்று செங்கோட்டையன் சொல்லுகிறார், எஸ்பி வேலுமணி சொல்லுகிறார், எடப்பாடி பழனிசாமி சொல்லுகிறார். இருந்தாலும் உங்கள்கிட்ட கருத்து வேறுபாடு இருக்குன்னு பாஜக காரன் சொல்றான். நாங்க ஒன்னாத்தாயா இருக்கோம் அப்படின்னு அவர் சொல்றாரு. யாரு? செங்கோட்டையன் சொல்றாரு, வேலுமணி சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமி. எப்படி நீங்க ஒன்னா இருக்க முடியும்? உங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்கு, நீங்க பிரியணும் அப்படிங்கிறத உறுதியா சொல்றான். ஏன்னா அண்ணாமலை என்ன சொன்னாரு? டிடிவி தினகரன் தான் அடுத்து அதிமுகவுக்கு தலைமை வைக்க போறாரு அப்படி சொன்னாரா சொல்லலையா? இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா அதிமுகவை ஒரு கரகாட்டக்காரன் கார் மாதிரியே சொல்றாங்க. இப்ப யார் இந்த காரை வச்சிருக்கிறான்னு கேட்கிற மாதிரி அதை கொண்டு போய் நான் டிடிவி தினகரன்ட்ட கொடுத்துருவேங்கிறாரு. ஏன் இது கார் ஓங்காரு கிடையாது. பாஜகவை பத்தி நீ பேசினா கூட பரவாயில்ல, கார் ஓங்காரு கிடையாது. அதிமுக என்பது கோடிக்கணக்கான தொண்டர்களை கொண்டிருக்கக்கூடிய வெகுஜன இயக்கம். அது சாதாரண இயக்கம் கிடையாது. அது எம்ஜிஆர் என்கிற ஒரு மிகப்பெரிய வசீகரமான ஒரு தலைவரால் உருவாக்கப்பட்டது. ஜெயலலிதா என்கிற இன்னொரு தலைவியால் வந்து அது அடுத்த கட்டத்துக்கு போ போயிருக்கு. அவர்கள் முப்பத்தைந்து வருடங்கள் வரைக்கும் ஆட்சி ஆண்டிருக்கிறாங்க. அதிகாரத்தில் இருந்த ஒரு மிகப்பெரிய அரசியல் கட்சி அது. அந்த கட்சியை உடைச்சு கட்சிக்காரங்களுக்குள்ள சண்டையை மூட்டி விட்டு பாஜக வந்து அவர்களை பந்தாடியது. ஒரு கட்டத்துக்கு மேலே தாக்கு பிடிக்க முடியாமல் கட்சியை காப்பாற்றுறதுக்காக எடப்பாடி பழனிசாமி உங்கள் உறவே வேணாம்டா, பிறந்த நாளைக்கு வாழ்த்து சொன்னால் கூட தயவு செஞ்சு வந்து அவன் அந்த போனை எடுக்காதடா அப்படின்னு உதவியாளர்கிட்ட சொல்லக்கூடிய அளவிற்கு மனநலம் பாதிக்கப்பட்டிருக்காரு. வேணா, நீ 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 பிறந்த நாள் வாழ்த்து எனக்கு சொல்ல வேணாம், நீ பிறந்த நாள் நீ வாழ்த்துனா கூட நான் நல்லா இருக்க மாட்டேன், நாசமாத்தான் போவேன்னு சொல்லி விஜய் அவர்களுக்கு கூட ஒரு பிறந்த நாள் வாழ்த்து அட்டன் பண்ணிட்டாரு.
ஓ
ஆனால் பாஜக காரங்க வாழ்த்தக்கூடாது, நான் எடுக்க மாட்டேன் போனேன் பிடிவாதம் பண்ணியிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. அந்த அளவுக்கு அதிமுகவை பாஜக வந்து ஒரு சூர தேங்காய் மாதிரி உடைச்சிருக்காங்க. அதனால எச்சரிக்கையாக இருக்கிறார் அவர். அதனால வேலுமணியே சொல்றாரு, எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னாலும் இதை ஏற்றுக்க முடியாது எங்கனாலங்கிறான். இதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு.
ஓ பன்னீர்செல்வம் இப்ப ஏதோ அமைதியா இருக்கிற மாதிரியே தெரியுதுங்க சார்.
ஓ பன்னீர்செல்வம் அரசியலிலிருந்து ஓய்வு பெற்று விட்டார். அதனால் அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வருகிற நாலாம் தேதி நடைபெற இருக்கிறது. ஜூன் நாலாம் தேதி அதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு அவருக்கு வந்துடும். அப்புறம் அவரே அவரே முறைப்படி விடைபெறுவார், ரிட்டையர்மெண்ட் ஆயிடுவார்.
சார், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்து சரியான பல கருத்துக்களை வந்து பதிவிட்டு இருக்காருங்க சார். ஓட்டை உடசல் பஸ் பஸ்ஸை வச்சுட்டு டிஎம்கே அரசு வந்துட்டு இலவச பேருந்து விட்டுட்டு இருக்காங்கிற மாதிரி ஒரு கருத்தை எடுத்து வச்சிருக்காருங்க சார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ஏற்கனவே போக்குவரத்து துறை என்பது ஒரு நட்டமடைந்த துறையாக தான் இருக்கிறது. அதுக்கு பல காரணங்கள் இருக்கிறது. முதல் காரணம் வந்து என்னென்னா, டீசல் விலை பெட்ரோல் விலைங்கிறது ஒரு ஷேர் மார்க்கெட்டு மாதிரி ஏறவும் இறங்கவும் ஏறவும் இறங்கவும் இருக்கும்போது ஒரு பொது நலன் சார்ந்து இருக்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனமாக இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கான சேவை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அரசு பேருந்துகளுடைய நிலைமை வந்து புதிய பேருந்துகளை நிறையா இறக்குமதி செய்யணும். அதாவது மற்ற மாநிலங்கள்லாம் எழுபது சதவீதம் தனியாருடைய பேருந்துகள் இருக்கிறது, முப்பது சதவீதம் அரசு பேருந்துகள் இயங்குகிறது. தமிழ்நாட்டில் எப்படின்னா எண்பது சதவீத அரசு பேருந்துகளுடைய வசதி இருக்கிறது, இருபது சதவீதம் தான் வந்து இந்த மாதிரியான தனியார் பேருந்துகள் இயங்குகிறது. அது சொகுசு பேருந்து, வசதியானவர்கள் வந்து தனியார் பேருந்தில் பயணிக்கிறான். சாமானிய மக்கள், உழைக்கும் மக்களாக இருக்கிறவன், குறைந்த சம்பளங்களுக்கு ஊதியங்களுக்கு வேலை செய்கிறவன், தொழிலாளராக இருக்கிறவனுக்கு அரசு பேருந்து ஒன்று தான் அதுக்கான விடை. அந்த அரசு பேருந்தில் கொஞ்சம் டேமேஜான பஸ்ஸு, திடீர்னு வந்து சில படிக்கட்டு வந்து ரொம்ப வீக்காக இருக்கும். ஏறினோடனே நம்ம இறங்குறதுக்கு பதிலாக படிக்கட்டே இறங்கிரும் சில நேரம். அது மாதிரி பழைய பேருந்துகள்லாம் இருக்குது, அதையெல்லாம் கொஞ்சம் மாற்றுங்க அப்படின்னு ஒரு அட்வைஸை வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார். ஆனால் அவர் சொல்கிற ஆலோசனை நல்ல ஆலோசனை தான், மக்களுக்கு நலன் பயக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் பழனிசாமி அவர்கள் சொல்கிறார். தப்பு கிடையாது அவர் சொல்கிறது. எதிர்க்கட்சி தலைவர் குறை சொல்கிறது முறையானது தான், ஜனநாயகத்தில் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் அதுக்கான நிதி ஆதாரம்ங்கிறது தமிழ்நாட்டுக்கு வந்து ஜிஎஸ்டியை ஒரு ரூபா கட்டினா இருபத்தொம்போது காசை திருப்பி தர்றாங்க. பேரிடர் நிதி கேட்டால் நாங்கள் என்ன ஏடிஎம்மாக வச்சுருக்கோம் அப்படின்னு நிர்மலா சீதாராமன் சொல்லுது.
தமிழ்நாட்டுக்கும் நிதி இல்லைங்கிறாங்க. தேர்தலில் ஏன் நீங்கள் போட்டியிடலை நிர்மலா சீதாராமன் கேட்டால் காசு இல்லைங்கிறாங்க. தமிழ்நாட்டினுடைய இந்தியாவுக்கே நிதியமைச்சராக இருக்கக்கூடிய ஒருத்தர் என்கிட்டே காசு இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அளவுக்கு அதிகமான பொய்யை, டன் கணக்கான பொய்யை அவங்க சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மத்திய அரசாங்கத்திடமிருந்து வர வேண்டிய நிதி ஆதாரங்கள் போதிய அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு கிடைத்தால் எடப்பாடி பழனிசாமி சொல்கிறது மாதிரி எல்லா பேருந்துமே புதிய பேருந்தாகவே ஆக்கிடலாம். முடிந்த வரைக்கும் அவர்கள் புதிய பேருந்துகளை வந்து இறக்கு இறக்குமதி செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. புதிய விஷயங்களை செய்கிறாங்க. முழுமையாக பூர்த்தி அடையலை. அவர் அதை சுட்டி காட்டியிருக்கிறார். சுட்டி காட்டுவதற்கு ஒரு எதிர்க்கட்சி தலைவருக்கு ஒரு முழுமையான உரிமை இருக்கிறது. அவர் அவர் ஏற்கனவே இருந்த அவருடைய பழைய பங்காளியாக இருக்கக்கூடிய பாஜக சொல்லி மத்திய அரசாங்கம் கொடுக்க வேண்டிய நிதி அவர் ஏற்கனவே வாங்கி கொடுத்துருந்தாருன்னா நம்ம எல்லாருமே புது பஸ்ஸில் போயிருக்கலாம். அதுக்கும் அவர் தான் காரணமாக இருக்கார் கடைசியில்.
இல்ல சார், இதுல ஒரு கேள்வி என்ன பார்க்கப்படுதுன்னா, இவர் ஆளுங்கட்சியா இருக்கும் பொழுது இவரை பார்த்து நிறைய பேர் இந்த மாதிரி கேள்விகள்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. அது சரியில்லை, இது சில டிஎம்கேவே சொல்லியிருக்காங்க. இப்ப எதிர்கட்சி மாறணும்னு இவர் அப்படியே அண்டர்பல்ட்டி அடிச்சு அவரே இப்ப இதை மாத்தி சொல்லிட்டு இருக்கிறாரு.
இல்லை, அரசியல் எப்பொழுது எப்பொழுதுமே வந்து என்னென்னா எதிர்கட்சிக்காரர்கள் குறை சொல்வது வாடிக்கை, ஆளுங்கட்சிக்காரர்கள் அந்த குறையை நிவர்த்தி செய்வது தான் அவங்களுடைய கடமை. அதுதான் ஜனநாயகத்தினுடைய மிக முக்கியமான. ம மன்னர்கள் காலத்தில் தான் நம்ம வந்து மன்னரை பார்த்து என்ன மன்னரே உங்கள் செங்கோல் பழசா இருக்குன்னு சொல்ல முடியாது, சிரச்சேதம் பண்ணிடுவாங்க, மண்டை தலையை வெட்டிடுவாங்க. குறைகள் சொல்வது, மாற்று கருத்துக்களை உரையாடுவது தான் ஜனநாயகம். அதனால் எடப்பாடி பழனிசாமியினுடைய கருத்து மக்கள் நலன் சார்ந்ததாக இருக்கும் பட்சத்தில் அதை ஏற்றுக்கொள்ளலாம். அதனால் அது ஒன்றும் தவறு கிடையாது. அவர் சொன்ன கோரிக்கை நியாயமான.
ஆஹ் இந்த நேர்காணலோட ஒரு இறுதி கேள்விங்க சார். தற்போது எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஜாதி ஓட்டு அவருக்கு அதிகமா இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது இல்லைங்களா? அப்ப இப்ப நடந்து முடிஞ்ச இந்த தேர்தலில் கூட அவரை சார்ந்த ஆஹ் நிர்வாகிகள் வந்துட்டு வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா அது டிஎம்கேக்கு செமையான சேலஞ்சா இருக்கும்ல சார்? அதை பத்தி
இல்லை, அவர் முதல்ல ஜாதி கட்சி தலைவர் கிடையாது. அவர் வந்து கொங்கு மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் கிடையாது. அவர் அதிமுகவுடைய தலைவராக இருக்கார். இங்கே அதிமுக என்ன வந்துச்சுன்னா கடந்த காலங்களில் சசிகலா அவர்கள் ஒரு நிழல் அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருந்த காரணத்தினால இந்த தேவர் சமூகத்தை சேர்ந்தவர்கள், முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர்களில் பெரும்பான்மையானவர்கள் அந்த கட்சியினுடைய முக்கிய பொறுப்புகளுக்கு வந்த காரணத்தினால அந்த கட்சி ஒரு தேவர் கட்சி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு இமேஜ் அந்த கட்சிக்கு இருந்துச்சு. அது திடீரென்று வந்து கொங்கு மண்டலத்துக்கு திசை மாறுகிற போது எடப்பாடி பழனிசாமிக்கு போன உடனேயே இது தேவர் கட்சி கிடையாது, கவுண்டர் கட்சி அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழலை வந்துருச்சு. எப்படி நம்ம வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து தலித் கட்சினும், ராமதாஸ் நடத்தக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி வந்து வன்னியர் கட்சின்னு நம்ம சொல்கிறோமோ அது மாதிரி ஒரு சிறு கட்சி அரசியலுக்கான ஒரு இடத்திற்குள்ளே கொண்டு வந்து எடப்பாடி பழனிசாமியை கொண்டு வந்து நிறுத்த பார்க்குறாங்க பல பேர். ஆனால் அந்த கட்சி எல்லா தரப்பு மக்களையும் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி. ஏன்னா இவர் உருவாக்கலை, எடப்பாடி பழனிசாமியால் தோற்றுவிக்கப்பட்ட கட்சி இல்லை அதிமுக, அது எம்ஜிஆர் உருவாக்கலை. எம்ஜிஆர் வந்து அப்படிலாம் வந்து தனிப்பட்ட முறையில் வந்து சாதி ரீதியாக மத ரீதியாக அப்படிலாம் அணி சேர்க்கைகளை வந்து அவர் உருவாக்கலை. ஜெயலலிதாவுமே கூட எல்லாரையுமே அரவணைத்து போக வேண்டும்ங்கிற ஒரு கோட்பாடோடு தான் இருந்திருக்காங்க. அதனால் அவர் மீது வந்து ஜாதி ரீதியான விமர்சனங்கள் வைப்பது அப்படிங்கிறது பல பேர் குற்றச்சாட்டு சொன்னாலும் அந்த கட்சியினுடைய நிலவரப்படி பார்க்கிற போது அது ஜாதி கட்சி இல்லை. ஏன்னா முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் முன்னணி தலைவர்களாக, இரண்டாம் கட்ட தலைவர்களாக அந்த கட்சியில் இருக்கிறாங்க. இதை யார் கிளப்பி விட்டதுன்னா டிடிவி தினகரனும் ஓபிஎஸ் போன்றவர்களும் திட்டமிட்டு இதை பரப்புறாங்க. அப்படி பரப்புறதன் மூலமாக அவரை வீழ்ச்சி அடைய வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது அந்த கனவு வந்து நடைமுறையில் சாத்தியம் இல்லை.
இன்னைக்கு உங்களுடைய பலதரப்பட்ட கருத்துக்களை எங்களோட Tamil Media நேயர்களுக்காக கொடுத்திருக்கீங்க. உங்களுடைய இந்த கருத்துக்கும் நேரத்திற்கும் நன்றி.